Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம டென்த் மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல தேர்ட் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? தேர்ட் சம் பாருங்க. தேர்ட் சம்ல உங்களுக்கு என்ன புரியுது? ஒருவேளை if F of X கொடுத்துருக்காங்க, ஜி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அப்புறம் நம்மள என்ன கேட்குறாங்க? Show that, prove that, verify that எல்லாமே ஒன்று தான், ஓகேவா? ஷோ that என்ன சொல்றாங்க? இது வந்து மூணுமே ஈக்குவல் டு, ரெண்டுமே ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு சொல்றாங்க. ஜி ஆஃப் எக்ஸும் எஃப் ஆஃப் ஜியும் ஜி ஆஃப் எஃப்பும் என்னது? ஈக்குவல் டு எக்ஸ் நம்மள ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. பண்ணிட்டு அவ்வளவுதான் சம்ம. பண்ணலாமா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கலாம், இதை டூன்னு வச்சுக்கலாம், இதை த்ரீன்னு வச்சுக்கலாம், ஓகேவா? இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம். இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னும் இதை வந்து ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கலாம், ஓகேவா? இதுவே போதும். இப்போ என்ன பண்றீங்க? F of X, F of ஜியை கண்டுபிடிக்கிறீங்க. F of g of x கண்டுபிடிக்கிறீங்களா? எஃப் ஆஃப் இந்த ஜி ஆஃப் எக்ஸ்க்கு பதிலாக x plus one by two. இப்போ இதை வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா two x plus one by two minus one, ஓகேவா? இதை நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? இந்த இந்த டூ இந்த டூ கேன்சல் ஆகி எக்ஸ் பிளஸ் ஒன் மைனஸ் ஒன்னு வரும். Minus one minus one cancel ஆகி எக்ஸ் கிடைக்கும், ஓகேவா? இப்போ ஜி ஆஃப் எஃப் போட்டிங்கன்னா g of f of x equal to equal to g of f of x இருக்கிற இடத்துல டூ எக்ஸ் மைனஸ் ஒன் போட்டுட்டு இதை வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு இதை ஜி ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா two x minus one plus one by two. இப்போ இந்த minus one plus one cancel ஆகுது. அப்போ டூ எக்ஸ் பை டூன்னு கிடைக்குது. இந்த டூ டூ கேன்சல் ஆகுது, ஒன் ஒன். அப்போ இது எக்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ எஃப் ஆஃப் ஜியும் ஜி ஆஃப் எஃப்பும் ஈக்குவலாக இருக்கு. Therefore hence proved. Equal to என்னது? எக்ஸ், ஈக்குவல் டு எக்ஸாக இருக்கு. இதுதான் நம்மள ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. அதனால ஹென்ஸ் ப்ரூவ்ட் அப்படின்னு எழுதிட்டீங்கன்னா அவ்வளோதான். இல்லை ஹென்ஸ் ப்ரூவ்ட், ஹென்ஸ் வெரிஃபைட் எழுதிட்டீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அவ்வளோதான், ஓகேவா? Thank you. Third sum அவ்வளோதான்.